மாம்பழம் சீசன் வந்துருச்சு இல்லையா? அப்புறம் எப்படி நம்ம வாங்காமல் இருப்போம்? நாங்களும் வாங்கிட்டோம் இல்லையா மாம்பழத்தை. இஞ்சி தயிரா?
இஞ்சி தயிர் போடல, இஞ்சி தயிர் போடணும்.
ஆ.
இஞ்சி தயிர்.
ம். இது ஒரு வாட்டி ஊரில் செஞ்சாங்கல்ல சுதி அம்மா?
ஆமாம், எல்லாரும் செய்வாங்க. இதுதான் சாப்பாடு நல்லா இறங்கும், நல்லா ஜீரணம் ஆகும்.
ஆ. இது எத்தனை வருஷத்து பழமையான டிஷ்ஷு?
ரொம்ப வருஷம்.
ம். இன்றைக்கி சமையல் என்னோடய ஹஸ்பண்ட், எங்கள் மாமியார், மூத்தார் 3 பேருமே கிச்சனில் நின்று சமைச்சிட்டு இருந்தாங்க. மாமியார் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க, வா வா இந்த டிஷ்ஷை நீ வீடியோ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு முடியல, ஏன்னா பசங்க இருக்கிறதுனால முடியல. ஹஸ்பண்ட் வந்து சிக்கன் செஞ்சுட்டு இருந்தாங்க, மாமியார் அந்த அவங்க டிஷ் செஞ்சுட்டு இருந்தாங்க. வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி எங்கள் மூத்தார் கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்களா எங்கள் மாமியார் சந்தில் சிந்து பஞ்சிட்டாங்க. கோழிக்கறி குழம்பு கொதிக்குது. இன்றைக்கி 12 மணிக்கு மேலே தான் ஹஸ்பண்ட் போய்ட்டு சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்களே எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. பரவாயில்ல, இன்றைக்கி எல்லாமே குயிக்காக வேலை முடிஞ்சிருச்சு, டக்கு டக்குன்னு நடந்துருச்சு. இன்றைக்கி லஞ்சும் டைமுக்கு ரெடி ஆயிடுச்சு. மூத்தாருக்காக தான் ஹஸ்பண்ட் வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி செஞ்சுருக்காங்க. என்ன தான் நம்ம சிக்கன் ஃபிஷ் எடுத்தாலும் மூத்தாருக்கு வந்து வெஜிடபிள் மஸ்ட்டு. ஸோ அதுவும் ரெடி ஆச்சு. ஆனால் ஸ்பெஷலி மூத்தாருக்கு இன்றைக்கி வந்து மாமியாருக்கு வந்து கருணக்கிழங்கு, இது நேற்று நைட்டு வந்து செஞ்சது. அதில் ஒரு 4 பீஸ் இருந்துச்சு, அதை சூடு பண்ணிட்டாங்க. இன்றைக்கி மதியத்துக்கு எடுத்துட்டாங்க. இது வந்து துவையல். இன்றைக்கி கொஞ்சம் துவையல் அவங்களுக்கு பண்ண கேட்டாங்க. அப்புறம் இது அந்த புளியஞ்சி ஏதோ ஒரு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டிஷ்ஷு. பாருங்க, நேற்று புது கரண்டி வாங்கிட்டு வந்தாங்க. மாமியார் அந்த ஸ்டிக்கர் கூட பிரிக்கல, அப்படியே போட்டுட்டாங்க உள்ள. அப்புறம் தான் நான் பார்த்தேன். ஆனால் நான் எடுத்துட்டேன் ஸ்டிக்கரு. கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, ஒரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் டிசைட் பண்ணிடுங்கன்னு நினைக்கிறேன். ரெகுலராக பார்த்தா தான் தெரியும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஒரு வீடியோ சடனாக பார்த்துட்டு என்ன தெரியும் உங்களுக்கு சொல்லுங்கள்? ஒன்றுமே தெரியாது இல்லையா? ஆக்சுவலி மாமியார் வந்துட்டு சொல்லியிருந்தீங்க அவங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்னுட்டு. உண்மையிலேயே அவங்க ரெஸ்ட்டு நிறையவே எடுக்கிறாங்க. ஏன்னா மற்ற எல்லா வேலையுமே நாங்கள் பார்த்துருவோம். வீடு க்ளீன் பண்ணுறது, பெருக்கிறது, துடைக்கிறது, ட்ரெஸ் வாஷ் பண்ணுறது, பாத்திரம் கழுவுறது, காய்கறி வரைக்கும் கட் பண்ணுறது வரைக்கும் நாங்கள் பார்த்துருவோம். மாமியார் வந்து மலையாளம். ஸோ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சுப்பாங்க.
அவ்வளோதான். காலையில் டிஃபன், மதியம் லன்ச் என்ன இது இருக்கோ அதுதான் நைட்டு போகும். இப்போ லன்ச் 1 மணிக்கெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் மாமியார் ஃப்ரீ தான். அவங்க யூடியூப்பு, அவங்களுக்கு பிடிச்சது அஸ்ட்ராலஜி இந்த மாதிரி பார்த்துட்டு ஃபோன் கால்ஸு இந்த மாதிரி தான் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒன்றுமே இருக்காது. சாயந்தரம் குளிச்சுட்டு அவங்க விளக்கேற்றுவாங்க, நாமம் ஜபிப்பாங்க, அதோட கால்ஸ் வரும், வீடியோ கால்லாம் பண்ணுவாங்க, அவங்க பையன்கிட்ட பேசுவாங்க. இப்படி தான் அவங்களுக்கு லைஃப் போயிட்டு இருக்குது. அப்புறம் வந்து எங்கள் நடு மூத்தர் ஒய்ஃப் கூட அதான் கிண்டல் பண்ணுவாங்க, உங்களுக்கு அங்கே என்ன வேலை இருக்குது, ஜஸ்ட்டு சமையல் மட்டும் தானே, அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீ தானே அப்படி கூட அவங்க கிண்டல் பண்ணுவாங்க. அவங்க எங்கள் கூட இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பாங்க. ரீசன் என்னென்னா, எனக்கு வந்துட்டு இப்போ டெலிவரி ஆகிருக்கு. 2.5 மந்த்து தான் ஆகுது, முழுசாக 3 மந்த்ஸ் கூட கம்ப்ளீட் ஆகலை. எனக்கு 2 இதுவும் சி செக்ஷனு. எனக்கு ஒரு எக்டோபிக் ப்ரெக்னென்சி ஆகிருக்கு, ஒரு அபார்ஷன் ஆகிருக்கு, 2 சி செக்ஷன் ஆகிருக்கு, 2.5 மந்த்து தான் ஆயிருக்கு. என் கையில் ரெண்டு பசங்க இருக்குது. ஸோ குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், வீட்டையும் பார்த்துக்கணும். பாப்பா வந்து நைட்டில் வந்து தூங்குறதே கிடையாது. ஏன்னா டே ஃபுல்லாக அவர் தூங்கிடுவாங்க. அப்போ நைட்டில் கண் முழிச்சு பார்த்துக்கணும். மாமியார் ஏஜ்டுன்றதுனால அவங்களாலேயும் முடியாது, நான் தான் பார்த்துக்கணும். வீட்டு வேலையும் பார்த்துக்கணும், பகலில் பையனையும் நான் பார்த்துக்கணும். மேக்ஸிமம் நான் எல்லாமே பார்த்துக்கிறேன். ஸோ நான் ரீசெண்ட் டேஸ் பார்த்தீங்கன்னா ஃபுட் வீடியோ மட்டும் தான் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். Because என்னால் மற்ற வீடியோஸ்லாம் எடுக்க முடியாது, நான் பிஸியாக இருக்கிறதுனால. இதெல்லாம் நான் ரெடி பண்ணி கொடுத்தோன்னே மாமியார் சமைக்கிறாங்க இல்லையா, அதனால் அந்த டைம் அவங்க கூட நிற்கும் போது ஃப்ரீயாக வரேன்ல, அப்போ மட்டும்தான் நான் வீடியோ எடுக்கிறேன். பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ஃபுட் வீடியோ மட்டும் தான் அப்லோட் பண்ணிகிட்ருப்பேன் நான்.
ரோஜா சூப்பராக வந்திருக்கு இல்லையா? இன்னும் அவர் பெருசாகலை, பெருசாகணும்.
வீட்டில் எங்கள் மூத்தாரும் இருக்காங்க, என் ஹஸ்பண்டும் இருக்காங்க. இடைக்கு இடைக்கு ஹஸ்பண்ட் வந்துட்டு லீவில் இருக்கும்போதெல்லாம் அவர் தான் சமையல் வேலை எல்லாம் க்ளீனிங் வேலை பார்ப்பாங்க. மூத்தாரும் எல்லா வேலையும் பார்த்துப்பாங்க. மாமியார் நின்று சமைக்கிறது மட்டும்தான், மற்றபடி மாமியார் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அவங்க ரொம்பவே ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஸோ பார்க்குறதுக்கு நான் அந்த கிளிப் மட்டும் எடுத்து போடுறதுனால உங்களுக்கு தெரியுது மாமியார் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நைட்டு. கண்டிப்பாக கிடையாது. அவங்க 7 மணி வரைக்கும் மொபைல் தான் காலையில் நோண்டு போயிட்டே இருப்பாங்க. சும்மா ஏதாவது நான் தோசை தின்னேன்னா சட்னி மட்டும் அரைச்சி வச்சுட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். ஏன்னா நான் தமிழ், அவங்க மலையாளம். ஸோ கேரளா டிஷ்ஷுன்னும் போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் அவங்க செஞ்சுப்பாங்க. அவங்களுக்கு ஏஜ் இல்லையா, அவங்களுக்கு அவங்க பழக்க வழக்கங்களை அவங்களால மாற்ற முடியாது.